அனைவருக்கும் வணக்கம். நீர் என்பது நம் உயிர் வாழ்வுக்கு மிகவும் அவசியமான ஒரு வளமாகும். புவியின் மிக முக்கிய கூறுகளில் நீர் ஒன்றாகும். அனைத்து விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் மற்றும் மனிதர்களுக்கும் உயிர் வாழ நீர் அத்தியாவசியமாகிறது. ஆனால் உலகின் பல பகுதிகளில் நீர் பற்றாக்குறை, வெள்ளம், மாசுபாடு போன்ற நீர் சார்ந்த இன்னல்கள் அதிகரித்துக் கொண்டுதான் வருகின்றன. ஏறத்தாழ 71% புவியின் மேற்பரப்பு நீரால் சூழப்பட்டுள்ளது. இதில் 2.8% தூய நீராகவும் 97.2% உப்பு நீராகவும் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. சிறு ஓடைகளின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டி அதில் மழை நீரை சேமிக்கலாம். மேட்டு பகுதியிலிருந்து வரும் நீரை கிணற்றிற்கு முன்பாகவே ஒரு குழி எடுத்து அதனுள் தேக்கி வைப்பதன் மூலம் நிலத்தடி நீரை நாம் உயர்த்த முடியும். நீர் மேலாண்மை என்பது ஒரு முக்கியமான பணியாகும். அது பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்புடன் செய்யப்பட வேண்டும். அரசாங்கம், தொழில், குடிமக்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் அனைத்தும் நீர் வளங்களை பாதுகாக்கவும் மற்றும் பயன்படுத்தவும் பங்களிக்க வேண்டும். தற்சமயம் நிறைய ஆழ்துளை கிணறுகள் நீரின்றி இருப்பதால் அதனுள் நீரை விட்டு நிலத்தடி நீரை நாம் உயர்த்த முடியும். பாய்ச்சும் நீர் ஆவியாவதை தடுப்பதன் மூலம் நீரை சேமிக்கலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்று 1000 வருடங்களுக்கு முன் சொல்லி சென்றிருந்தாலும் நாம் ஒழுக்கம் தவறி நடப்பதால் 50% நீர் மாசுபடுகிறது. என்னதான் மாசு கட்டுப்பாடு வாரியம் இருந்தாலும் நாம் நீரை மாசுபடுத்தும் போது நம்மை போன்ற ஒரு மனிதரையும் பாதிக்கிறது என்ற எண்ணம் நமக்கு தோன்ற வேண்டும். தொழிற்சாலைகள் சரியான கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்ற வேண்டும். விவசாயிகள் பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, ரசாயன உரங்களை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் தமது குடியிருப்புகளில் மாசு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக எதிர்கால திட்டமிடல். நீர் சேமிப்பை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். வீடுகள், அலுவலகங்கள், தொழில்களில் உள்ள நீர் வீணாக்கலை குறைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நீர் சேமிப்பு தொட்டிகள் மற்றும் தண்ணீர் பந்தல்கள் போன்றவற்றை அமைக்க வேண்டும். மழை நீரை சேகரித்து பயன்படுத்துவது நீர் பற்றாக்குறையை போக்க உதவும். வீடுகள், அலுவலகங்கள், தொழில்களில் நீர் சேமிப்பு அமைப்புகளை அமைக்க வேண்டும். நீர் சுத்திகரிப்புக்கான தொழில்நுட்பங்களை மேம்படுத்த வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட நீரை குடிநீராக பயன்படுத்துவதன் மூலம் நீர் பற்றாக்குறையை குறைக்கலாம். நீர் மேலாண்மை நடைமுறையை மேம்படுத்த வேண்டும். நீர் விநியோகத்தை திறம்பட நிர்வகிக்க வேண்டும். நீரின் பயன்பாட்டை கண்காணிக்க வேண்டும். இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதன் மூலம் நீர் பற்றாக்குறையை குறைக்கவும் மற்றும் நீர் வளங்களை பாதுகாக்கவும் முடியும். இந்த திட்டங்களுடன் கூடுதலாக நீர் சார்ந்த இன்னல்களை தீர்ப்பதற்காக இன்னும் ஒரு சில நடவடிக்கைகளும் எடுக்கப்படலாம். நீர் பயன்பாட்டில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் மக்கள் நீர் சேமிப்பு மற்றும் நீரின் வளங்களை பாதுகாப்பதில் ஆர்வம் காட்டலாம். நீரின் ஆதாரங்களை பாதுகாப்பது அவசியம். நிலத்தடி நீர் மாசுபாடு, நீர்நிலைகளின் மாசுபாடு போன்றவற்றை தடுக்க நாம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இன்று சேமிக்கப்படும் தண்ணீர் நாளை துடைக்கப்படும் கண்ணீர் என்ற வரியை நாம் அனைவருமே என்றென்றும் நினைவில் வைத்து அதன்படி நடக்க வேண்டும். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்ற குறளுடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.